Hi friends, welcome to ritthi kavin media.
Hi friends, welcome to Media.
இன்னைக்கு நம்ம ritthi kavin media என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா lock down pattimanram. இதோட டாபிக் வந்து பாத்தீங்கன்னா பணம் விசஸ் ஏழையின் வறுமை. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த பத்து வந்து ஏழையார் வனமை பத்தி பேச போறாங்க. இந்த பத்து வந்து பணத்தை பத்தி பேச போறாங்க. வாங்கம்மா வந்து பேசணுமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்ப ஏழையோட வறுமை பத்தி பேச போறேன். வாழ்க்கை அப்படின்றது ஒரு தேடலுங்க. ஏழைங்க உணவை தேடுறாங்க, பணக்காரங்க பசிய தேடுறாங்க. பசிக்கு நான் சாப்பிட்டதோட பசி என்ன சாப்பிட்டதுதான் அதிகம்னு சொல்றாரு வறுமையில இருக்க ஏழை. அதே ஏழை வீட்டுல பசிதான் நோய் காரணம், அதே பணக்கார வீட்டுல உணவு தான் நோய்க்கு காரணம். உதவி செய்யற குணம் இருக்கவங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு கொடுங்க. அதே உங்களுக்கு நிறைய மடங்கா சேர்ந்து திரும்ப கிடைக்கும். இந்த lock down டைம்ல வெளியே போனா கொரோனா எங்களை கொன்னுடும், வீட்டுக்குள்ள இருந்தா பசி எங்களை கொன்னுடும். நாங்க யார் கையில தான் சாவறது அப்படின்றதுதான் இப்ப ஏழைங்களோட நிலைமை. வயிற்ற நிறைக்க தினமும் ஓடுறாங்க ஏழைங்க, அதே வயிற்ற குறைக்க தினமும் ஓடுறாங்க பணக்காரங்க. பணம் இருந்தா நீங்களா வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது, பணம் இல்லைன்னா வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது தாங்க பழக்கமா போச்சு. ஒருத்தர் நாயா அலைஞ்சா அவர்தாங்க ஏழை, அதுவே ஒருத்தர் நாயோட அலைஞ்சா அவர்தான் பணக்காரங்க. ஏழைங்க உதவி செஞ்சா உலகத்துக்கு தெரியுது இல்ல, ஆனா பணக்காரங்க உதவி செஞ்சா டக்கு டக்குன்னு தெரியுது. எப்படி தெரியுமாயா?
தெரியாதேம்மா, சொல்லுமா தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா ஏழைங்க செய்யறது உதவி, அதே பணக்காரங்க செய்யறதுதான் விளம்பரம் ஆக்கிடுறாங்க இல்லையா? ஒரு பணக்காரு டாக்டர்கிட்ட போய், டாக்டர் எனக்கு 4 நாளா பசி என்னன்னு கேட்டாராம். அப்ப வெளியே இருந்த ஒரு ஏழை நினைச்சாராம், ஐயோ இந்த நோய் நம்மளுக்கு வந்திருக்கலாமே அப்படின்னு நினைச்சாராம். ஏன் தெரியுமாயா? ஏன்னா அதுக்கு காரணம் வறுமையா. எந்த லப்பரையும் வச்சு அடிக்கவே முடியாத ஒரே கோர் வறுமை கோர் மட்டும்தாயா. கொரோனாவோட பெரிய வைரஸ் எந்த வைரஸ் தெரியுமாயா? பட்டினின்ற வைரஸ் தாயா. இது நிறைய பேரை கொல்லுது. இதுக்கு ஒரே மருந்து உணவு மட்டும்தான். இருக்கவங்க இல்லாதவங்களுக்கு கை கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. கண்ணுக்கு தெரியாத சாப்பிட முடியாத கடவுளுக்கு விதவிதமா சாப்பாடு படைக்கிறோம். ஆனா கண்ணுக்கு தெரிஞ்ச ஏழை ஜனங்களுக்கு வயிறார சாப்பிட்டு அவங்க உங்களை மனசால வாழ்த்துவாங்க. அது கடவுள் வாழ்த்துறதுக்கு சமம். இப்படி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா பேசணுமா. இப்ப உங்களுக்கு எதிராக பணத்தை பத்தி பேச வந்தேன். வாங்கம்மா வந்து பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் பணத்தை பத்தி பேச போறேன். காசே தான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமாடா. கடவுளுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரியும். வீட்டை விட்டு வெளியே போனாலே பேக்கெட்ல நம்மளுக்கு காசு தேவைப்படும். ஏன் தெரியுமா? காய்கறி வாங்க, வண்டிக்கு பெட்ரோல் போட, பஸ் டிக்கெட் வாங்க, இதுக்கெல்லாம் நம்மளுக்கு காசு தேவைப்படும். இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? இப்ப பெண்களுக்கெல்லாம் இலவச பஸ் டிக்கெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா காசை பார்த்தாலே பணமே ஆணு வாய திறக்கும்னு சொல்லுவாங்க. அதனால காசு எவ்வளவு முக்கியம் தெரியுமாயா?
நிறைய பணம் இருக்கவங்களுக்கு பயம், பணமே இல்லாதவங்களுக்கு கவலை. ஒருத்தனை ஆட்டி படைக்கிற சக்தி பணத்துக்கு மட்டும்தான் இருக்கு. பணத்தோட அருமை தெரியலனா 4 பேர்கிட்ட போய் கரோ அப்படின்னு கேட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இந்த உலகமே நம்மள தலை மேல தூக்கி வச்சிருக்கிறதும் டப்புன்னு கீழே போறதும் நம்ம கிட்ட இருக்க பணத்துல தான் இருக்கு. உயிர் இருக்க உணவு கூட யார் முக்கியம்ட்டு உயிர் இல்லாத பணம் தான் முடிவு செய்யுது. நம்ம கிட்ட காசு இருந்தா 4 பேர் நம்மள திரும்பி பார்ப்பாங்க. நம்ம கிட்ட காசு இல்லைன்னா 4 பேர் நம்மள திரும்பி பார்க்கணும். ஏன் தெரியுமா? ஏதாவது கொடுப்பாங்களா அப்படின்ட்டு. பாசமா பணமான்னு கேட்டா எல்லாரும் பாசம் தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த பாசத்தை தீர்மானிக்கிறதே பணம் தான்யா. எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க பணம் இருக்கவங்க சந்தோஷமாவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பணம் இருக்கவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க, பாசம் வச்சிருக்கவன தான் விதி தெருத்தி துரத்தி அடிக்குதுயா. பணத்தை வச்சு சந்தோஷத்தை நம்மளால வாங்க முடியாதுதான். ஆனா பணம் இல்லாம வெறும் பள்ளி மிட்டாய் கூட வாங்க முடியாது. பணம் பத்தவும் செய்யும், பணம் இல்லைன்னா நம்ம சொந்தக்காரங்களை நம்ம வச்சு செய்வாங்க. தென்னை மரத்துக்கு ஓலை இருந்தாதான் அந்த மரத்துக்கு மதிப்பு. அதே மாதிரியே ஒரு மனுஷன் பேக்கெட்ல பணம் இருந்தாதான் அந்த மனுஷனுக்கு மதிப்பு. இந்த பணத்தினால ஒரு பழமொழி இருக்கு, என்ன தெரியுமா? இன்னைக்கு நீ என்ன சேமிச்சு வச்சா நாளைக்கு நான் உன்னை காப்பாத்துவேன். அதனால சிந்திங்க, சேமிங்க. நன்றி, வணக்கம்.
நல்லா பேசினமா. பசி பணம் ரெண்டுமே முக்கியம். அதனால ரெண்டு பேருமே ஜெயிச்சிங்க. நன்றி.
பசி அப்படின்ற 2 எழுத்துக்காக ஏஞ்சி பணம் அப்படின்ற 3 எழுத்துக்காக ஓடுறதுதான் மனுஷனோட வாழ்க்கை.
ரெண்டு எழுத்துக்காக ஏஞ்சி பணம் நம்ம மூணு எழுத்துக்காக ஓடுறதுதான் மனுஷனோட வாழ்க்கை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you, bye bye.
Thank you, bye bye.